ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜி சரவணன். எங்கள் வீட்டு கிச்சனில் இன்னைக்கு வெள்ளரிக்காய் மாங்காய் போட்ட ஒரு வெள்ளை குருமா எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? குக்கும்பர் மேங்கோ வந்து ஒரே ஒரு ஸ்லைஸ் தான் யூஸ் பண்ணேன், கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இப்போ வெள்ளரிக்காவை முதல்ல நம்ம கழுவிட்டு தோல் சீவி நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாம். பேரலாக பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதை நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? கட் பண்ணி வச்சுருக்க அந்த குக்கும்பர் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். நான் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம் இந்த குருமாக்கு. சின்ன வெங்காயம், முந்திரி, பம்கின், சன்ஃப்ளவர் சீட்ஸ், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், திருவுன தேங்காய் ஒரு கைப்பிடி, அப்புறம் சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு சூப்பர் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. காய் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆகிருக்கு. இந்த டைமில் நான் வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க மேங்கோவை ஆட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் எல்லாம் சேர்ந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஓகேவா? வெந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நான் வந்து சால்ட் ஆட் பண்ண போகிறேன். ஓகேவா? சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றணும். நம்ம முந்திரி போட்டு அரைச்சிருக்கனால என்ன ஆகும்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்காயிடும். ஸோ அதனால் தண்ணி வந்து திட்டமாக ஊற்றிக்கங்க. இப்போது நமக்கு தேங்காய் ஊற்றுனதுனால கொதிக்கக்கூடாது, சூடானா போதும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது சூடாகட்டும். பேரலாக தேங்காய் எண்ணெயில் ஒரு தாளி போட்டலாமா? கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், அப்படி பச்சையாக இருக்க கருவேப்பிலையும் போட்டு அது தலையில் கொட்டிட்டு நீங்கள் ஒரு கிண்டு கிண்டி சூடான சாதம் வச்சு இந்த குழம்பு வச்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. வா வா வா, செம சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.